வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Saturday evening நம்ம வீட்டில் தோசை கடாயின்னு ஒன்று வாங்கினேன் டிமார்ட்டில். நான் எங்கேருந்து எடுக்கிறது இப்போ? அது என்ன ஆச்சுன்னா, ஒரு வாங்கி ஒரு 4-5 மாதம் இருக்கும். சூப்பராக தோசை வருது. இப்போ நல்லா சூப்பராக தோசை வருது. ஆனால் என்னென்னா, அந்த நான்ஸ்டிக்கு எங்கே அது தெரியுதுங்களா? பிச்சுட்டு பிச்சு இது ஒன்று, ஏற்கனவே ஒன்று, இன்னொன்று உள்ளே இருக்குது. இந்த கும்பலை நான் தேட முடியாது, எடுக்க முடியாது. இப்போ எங்கேருந்து தேடுறது? இதோ இதெல்லாம் நான் தோசை சுடுறேன். இதில் என்ன ஆகிடுதுன்னா, இந்த மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கு இல்லையா, தோசை சுடுறப்போ கருப்பு கருப்பாக வருது. அது என்னென்னா, அந்த நான்ஸ்டிக் வந்து பிச்சுன்னு வந்தது. பட் சூப்பர் நைஸாக வருது. அது சாப்பிட்டா கேன்சரோ அப்படி இப்படின்றாங்க. சரி சொல்லிட்டு மருமக வந்து என்ன பண்ணாங்க, இல்லைப்பா இதுமாதிரி இந்த தொல்லையே வேணாம், நான் உன்னை ஆர்டர் பண்ணி தரேன் சொல்லிட்டு ஒன்று ஆர்டர் பண்ணாங்க. வந்திருக்கு பாக்ஸு. அது இப்போ அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா 3 ஐட்டம், தவா, அப்புறம் என்னமோ சொன்னாங்க. பார்க்கலாமா அதை? ஒரு அன்பாக்சிங் வீடியோ. மொத்தம் என்னமோ ரேட்டு சொன்னாங்க, அதை பற்றி நம்மளுக்கு தெரியல, கேட்டு பார்க்கலாம். ரேட்டை எடுத்துன்னு வராங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அது என்னதுன்ட்டு. நீ ஃபுல்லாக கொஞ்சம் வெயில் காட்டு காட்டுன்னு காட்டுச்சு சென்னையில். மழைலாம் ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் அனலாக இருந்துச்சு. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குது? ஆனால் எப்போவுமே கொடைக்கானல் ஊட்டி ரொம்ப சில்லுன்னு இருக்குல்ல, கொடுத்தாச்சும் அங்கே இருக்கிறவங்க. சரி ஓகே, அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாமா? வாங்க. சொன்னேன். இது எவ்வளோம்மா? இது
2000 combo.
Combo 2000.
என்னென்ன வரும்னா பேனு, தவா, கடாய்.
ஆ ஆ பேன், தவா, கடாய்.
ஆமாம்.
சரி ஓகே ஓகே. நம்ம பேசுகிறப்ப ஃபேன் ஆஃப் பண்ணிடலாமா?
ஆஹா.
பேசி சரியாக கேட்காது. Very good. சரி இப்போ ஓப்பன் பண்ணலாம். உள்ளே என்னதானு பார்க்கலாம். எங்கள் மருமக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த நான்ஸ்டிக் வந்து தோசையை திருப்பி போகிறப்ப கருப்பு கருப்பாக வருது.
அது கெமிக்கல், அது சாப்பிடக்கூடாது எல்லாம் மோஸ்ட்லி.
அது கண்டினியூவாக சாப்பிட்டா லீட் டு கேன்சர்னு சொல்கிறாங்க. இன்ஸ்டாகிராமெல்லாம் பார்த்தேன். உண்மையாக இல்லையா தெரியல, இருந்தாலும் அது ஒரு மாதிரி வரதால கொஞ்சம் இதுவாக இருக்குது. பக்கத்துலேயே என் பேரனும் பார்த்துன்னு இருக்கான். யானில் உட்காந்து மேவரிக் மேவரிக் கிரிட்டன் பார்க்குறான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் 4-5 மாதத்தில் அவனும் காமிச்சிடறேன் நான். நான் வணக்கம் சொன்னால் திரும்பி பார்க்குறான் அவன்.
இது வந்து காம்போ. இது நான்ஸ்டிக்கா?
இல்ல, இது வந்து அயன் ஷீட்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
அதுல செஞ்ச மெட்டீரியல். இதோ தூக்கி பாருங்க.
ஓப்பன். காய்க்கு வெயிட்டிங்கன்னா இவ்வளோ வெயிட்டாக இருக்குது, செம்ம வெயிட்டாக இருக்குங்க.
ஆமா,
இது எதுக்கு?
இது வந்து ஃபயரிங் ஃபயர் பேன் சொல்லுவாங்க, ஃப்ரை பேன் சொல்லுவாங்க.
ஃப்ரை பேனா? Okay okay okay. இது பயங்கர வெயிட்டாக இருக்குது. இது
ஒரு கடாய்.
எல்லாமே இரும்பா?
ஆமா, எல்லாமே இரும்பு. இது ஃப்ரீ.
ஓ, 3 வாங்கினா ஒன்று ஃப்ரீ. மேவரிக்கு அழகாக எதனா பண்ணி கொடுக்கலாம் போல இருக்கு.
ஆமா,
சூப்பராக இருக்குது பாருங்கள், மூணுமே நல்லா இருக்குது. இருந்தாலும் என் பேரனுக்கு தனியாக ஸ்பெஷலாக வந்துருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. சரி, ஒன்று ஓப்பன் பண்ணிக்காம இந்த பேப்பர் எடுத்துகிட்டு தோசை வருமா?
சுட்டு பார்த்தா தான் தெரியும்.
சிரிக்கிறான் பா, சுட்டு பார்த்தா நான் சிரிக்கிறான். ம், நல்லா இருக்கேன்.
நான்ஸ்டிக் மாதிரி தான் இருக்கு பார்க்கறதுக்கு.
ஆமாம், மழை மழை
அதில் வெப்சைட்டில் கூட அதான் போட்டிருந்தாங்க, நான்ஸ்டிக் மாதிரி தான் இருக்கும், பட் நேச்சுரல் நான்ஸ்டிக் இது ஒட்டாது.
natural nonstick.
ஆமா,
Okay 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 okay. இதுவும் சூப்பராக. இது அதுதான் தோசை, இது தோசை, இது தோசை கடாய்.
இது இதான் தோசை.
அது நேச்சுரல் நான்ஸ்டிக்ன்றதால இது இதுக்குன்னு கரண்டி.
ஆஹா, நம்ம நார்மல் கரண்டி யூஸ் பண்ணலாம். இது நான்ஸ்டிக் இல்லைல்ல, அதனால நார்மல் கரண்டி யூஸ் பண்ணலாம்.
நான் இப்போ தோசை ஊற்றி பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. ஸோ எல்லாமே செம்ம வெயிட்டாக இருக்குங்க. இதுவும் பயங்கர வெயிட்டாக இருக்குது.
கை பாருங்க, கரெல்லாம் இருக்கு.
என்ன கருப்பு கருப்பு கை காமி. ஐயோ, தொலைக்கணும், ஒரு வாட்டி தொலைக்கணும்.
நம்ம ஆமா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும்.
இது வந்து நம்ம மேவரிக்கு அழகாக இருக்கு, அவனுக்கு தான் சூப்பராக இருக்குது. மேவரிக் கையெல்லாம் கருப்பு கருப்பாயிடுச்சு உனக்கு.
ஆமா, ஃபுல்லாக கருப்பாயிடுச்சு.
இது நல்லா ஒரு வாட்டி தொலைக்கணும். ஆக்சுவலாக இது வந்து நேச்சுரல் நான்ஸ்டிக்காக கை தொட்டெல்லாம் மழு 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 மழுன்னு இருக்குது. இதில் இது வந்து 1 2 3 3 வாங்கினா 1 ஃப்ரீ காம்போ. இது லிங்க் இருக்கா?
ஆ, லிங்க் இருக்கு. இது வந்து என்னன்னா ஃபேமஸான பிராண்ட் தான், இந்தோஸ் வேலின்னு சொல்லிட்டு பிராண்டு.
The Indus Valley.
ஆமா,
Okay okay okay. Triple stainless steel cooking. Okay okay. இது நான் லிங்க் இருக்கான்னு பார்க்குறேன், இருந்துச்சுன்னா நான் கொடுக்குறேன். நீங்கள் ட்ரை பண்ணி இல்லை நான் முதல்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் நாளைக்கு. இருந்தால் லிங்க்கும் கொடுக்குறேன், நீங்களும் பார்த்துங்க. ஓகேங்களா?
இந்த இதுலேயே போட்டிருக்கு. நீங்க கேட்டிங்கல்ல, இங்கே பாருங்க, I am both metal and wooden ladle ஃப்ரெண்ட்லின்னு சொல்லிட்டு.
ஓஹோ, ரைட்டு.
ஸோ இது நான்ஸ்டிக் இல்லை, இது வந்து இரும்பு.
இரும்பு. ஒன்ஸ் நான் ஒரு வாட்டி தோசை வந்துச்சுன்னா கண்டினியூஸாக வர ஆரம்பிச்சிடும். இது வந்து பிடிக்கிறதுக்கு இந்த கட்டை வச்சுருக்கிறதால கை சுடாது இல்லை?
ஆமாம் ஆமாம்,
இந்த கட்டை வச்சுருக்காங்க.
மாமியாருக்கு கஷ்டம் தரக்கூடாது சொல்லிட்டு மருமக ஆர்டர் பண்ணிருக்கா பாருங்க. 4 ஐட்டம் உனக்கு தான் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க.
அவங்க குட்டியாக கேட்டாங்க ஆக்சுவலி அம்மா தோசை தவா. ஸோ அதே மாதிரி குட்டியாகவே இருக்கு ஆக்சுவலி.
ஆ
இது
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறோம். முதல்ல கை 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 பாரு, கையை பாரு.
ஃபுல்லாக வாஷ் பண்ணும் அயன்னால.
சரி, ஓகே. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். லிங்க் நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், ஓகேங்களா? அந்த லிங்க் இன்ஸ்டாகிராமில் இருக்கா, யூடியூப்பில் இருக்கா?
இன்ஸ்டாலேயும் இருக்குது, வெப்சைட் தனியாக இருக்குது,
வெப்சைட் தனியாக இருக்குது. என் லிங்க் மட்டும் கூட நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். வாங்குறவங்க இன்ட்ரெஸ்ட்டாக வாங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஆனால் நல்லா இருக்குது. கை தட்டு பாரு, மழு மழுன்னு இருக்கு. நீ குளிச்சிட்டல, செம்ம வெயிட்டாக இருக்குது.
வெயிட்டாகவும் இருக்கு. அப்படி இது ஃப்ரீ.
3 வாங்கினா 1 ஃப்ரீ.
ஆ
ஆமாம், இது வந்து இது மேவரிக்கு, இது நான், இது நீ, இது மருமகன். அது மாதிரி விக்கி இந்த இதுலேயே வரமாட்டான். சரி, ஓகே ஓகே. மேவரிக் தான் இருக்கிறதுல சூப்பராக இருக்குது பாரு. மேவரிக் உனக்கு தான். ஓகே, நான் யூஸ் பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்கிறேங்க. கிட்டே தோசை எப்போ சுட போறீங்க, நாளைக்கு சுட போறீங்க?
இன்னைக்கே சுட்டு பார்த்தலாம், ஆர்வம் தாங்கல எனக்கு.
சரி, சுட்டு பார்த்து எண்ணெய் ஊற்றலாமா?
எண்ணெய் ஊற்றலாம் தான் போட்டிருக்கு இதில் ஆக்சுவலி. ஸோ நம்ம ஊற்றி நம்ம ட்ரை பண்ணலாம். எண்ணெய் ஊற்றி ட்ரை பண்ணலாம், எண்ணெய் ஊற்றாமலையும் ட்ரை பண்ணலாம்.
இது நான்ஸ்டிக்கில் எண்ணெய் ஊற்றுனா வராது. இதில் எண்ணெய் ஊற்றிப்பா
எண்ணெய் ஊற்றலாம் ஆக்சுவலி. இதில் போட்டிருக்கு, நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
போட்டிருக்குல்ல. ஓ, ஸ்டெப் 3 ஆயில் ஊற்றா. Right, okay. முதல்ல இப்போது சுடுவாங்க, நான் காமிக்கிறேன் எப்படி வருதுன்ட்டு தோசை. ஓகேவா? உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ட்ரை பண்ணாமோ தோசை
நம்ம யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு நம்ம ஆமாம் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து வியூவர்ஸ்க்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
இப்போ யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஆ ஓகே, முதல்ல நாங்கள் இங்கே மருமக சொல்கிற மாதிரி ஃபஸ்ட் நாங்கள் யூஸ் பண்ணி பார்க்குறோம், எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம். அப்புறம் நீங்கள் வாங்குறது வாங்காத உங்கள் இஷ்டம். ஏன்னா ஒரு நல்ல பொருள் வாங்குறப்போ அதை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாம் இல்லையா? நல்லா இல்லைன்னா பண்ண மாட்டோம், அதான் உண்மை. ஓகே, இப்போது கடாய் கருப்பு கருப்பாக இருக்குது, அதெல்லாம் க்ளீனாக தொலைக்கிட்டு முதல்ல எண்ணெய் ஊற்றாமல் சுட்டு பார்க்கலாம், அப்புறம் எண்ணெய் ஊற்றி சுட்டு பார்க்கலாம், எப்படி இருந்து பார்க்கலாம். தோசை ஊற்றிருக்கோம். ஃபஸ்ட்டு தோசைக்கு தான் வரும் போல இருக்குது. எதுவுமே பழக பழக தான் சரியாகும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா, கடப்பா. யார் பண்ணது?
நான் பண்ணேன் அது மதுரை கடப்பா.
கும்பகோணத்து கடப்பா, கரெக்டா?
அது கும்பகோணம் வந்து சிறுபருப்பு சேர்த்துப்பாங்க, இது சிறுபருப்பு இல்லாமல் பண்ண கடப்பா.
இது மதுரை கடப்பாவா? இது ம்
இது வந்து குழம்பு பொடின்னு சொல்லுவோம்.
ம்
குழம்பு பொடி, வெறும் மிளகாத்தூள், உப்பு, பூண்டு.
ஆ ஆ
இந்த கரண்டெல்லாம் போன டைமில் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது பண்ணிவிட்டு சூடாக நல்லெண்ணெய் இதில் ஊற்றுனா ரெடி பொடி உங்களுக்கு.
இது நல்லா சூடு பண்ணி ஊற்றணுமா?
ஆமாம், சூடு பண்ணி ஊற்றணும் நல்லா.
ஓகே ஓகே ஓகே. போடான்னு தெரியும். ஓரளவுக்கு வந்திருக்குங்க. இனிமேட்டு நல்லா வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் இன்றைக்கி கடப்பாவும் இருக்குது. இது மிளகா, இது வந்து வெறும் ஆ குழம்பு மிளகாத்தூள் என்னென்ன போட்டிருக்கேன்?
குழம்பு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், உப்பு, பூண்டு, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான். அது வந்து ஓ சூப்பர்.
நல்லெண்ணெய் ஊற்றணும்.
மேவரி ஏன் அழுகுறான்?
அ ஆ இ ஈ.
ஆமாடி.
வெளியே போனல உனக்கு தோசை நல்லா வந்திருக்குங்க. ஒரு நம்மளுக்கு நைட்டு ஒரு 2 இல்லாட்டி 3 தோசை கடப்பா. அது எப்படின்ட்டு என் மருமக கும்பகோணத்து பொண்ணு, கும்பகோணத்து கடப்பா நினச்சேன், அது மதுரை கடப்பாவான். சரி எப்படின்னு சாப்பிட்டு பார்க்கலாம். மா ஹொய்யம் நான்மை
ஆ
எத்தனை வராங்க. மேவரி உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானிலே. கலாட்டா கலாட்டா வீட்டுக்குள்ள தான், வெளியேனா ரெடியாக இருக்கான் போகிறதுக்கு. மாய் காய் பாய் தள்ளுங்க. ஆ very good. ஒன்று வந்து கடப்பா, ஒன்று வந்து இங்கே பாருங்க. இது வந்து மிளகாத்தூள், இது வந்து கடப்பா,
பூண்டு மிளகா பொடி அது.
பூண்டு மிளகா பொடி.
பூண்டு மிளகாத்தூள்.
நம்மளுக்கு ஒரு 3 தோசை. இப்போ புதுசாக வாங்கின கடாயில் செஞ்ச தோசை வாங்க சாப்பிடலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்குங்க, இது கம்பல்சரி கிடையாது. நான் ஊற்றி பார்த்தேன், இப்போ தான் நான் வந்துருந்து தோசை எப்படி தான் யூஸ் பண்ணலாம். மூணு கடாய் ஒரு சின்னது ஒன்று வந்து 2000 ரூபா மொத்தம். 2000 தானே மொத்தம் 2000 ரூபா.
ஆ ஆமாப்பா.
சாப்பிட்டு பார்க்கலாம் மட்டும் எப்படி இருக்குன்ட்டு. கடப்பா சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு. கடப்பா குருமா மாதிரி இருக்குது, மசாலா போட்டு நல்லா இருக்குது.
ஓ,
மிளகாத்தூள், பூண்டு மிளகா பொடி சூப்பர். இதான் நல்லா இருக்கும். பூண்டு மிளகா நல்லா இருக்கும். பூண்டு மிளகா பொடி சூப்பராக இருக்குது.
உனக்கா
வாங்க சாப்பிட்லாம்.
இந்த இருக்கண்ணா என்னக்கா?
வாங்க சாப்பிடலாம்.